சாப்பாடு பிரமமான சாப்பாடு போத்திரை பாரு கோத்து முண்டங்க எதை அல்றாரு ஏன்ன இதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா கால நெகம் வளர்ந்தா பெட்ட கத்தி வேண்டும் அதான் இல்ல ஆர்மணிய பொட்டி வாசிக்க புத்தி வேணும் மண்டையா புத்தி முக்கியம் இல்ல பொட்டி வாசிக்க விரல் தான் முக்கியம் ஐயா உங்ககிட்ட தெரியாம கேட்டேன் நீங்க ரெண்டு ரெண்டாவது ஓரம் படுத்து முடியலா போங்க ரொம்ப நன்றி வழியே இல்ல இவன் கதையை முடிச்சா தான் எனக்கு நிம்மதி பண்ணி பொருள்ற பெட்ஷீட் தான் பண்ணி வந்து படுக்கும் பல்லாக்க பொருளும் அவடையப்பா என் படுக்கை கேடில நீ சாக்கு வைக்கிற மாத்தி கனக்சனை ஆமா ஏன்னு நீங்க சரியாவே சாப்பிடல அப்படியே இன்னைக்கு ஒரு சந்தோஷமான காரியம் நடக்க போகுது அது நடந்துட்டா அப்ப நான் சரியா சாப்பிடுவேன் என்ன தூங்கலையா ஏன் தூங்கத்தான் போற

தண்ணி அப்புறம் என்னமோ அப்படியப்பா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி

உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல முந்திட்டான ஐயோ!

இன்னைக்கு இவன் இப்படி பேசுற அளவுக்கு நிலம வர காரணமே நீங்கதான் தான் ஏ தம்பி பார்த்தா அந்த மாதிரி பேசுற அதுல என்ன தப்பு ஊருக்குள்ள போக கூடாது அன்னைக்கே அண்ணன் சொல்லி இருக்காரு அதையும் மீறி ஊருக்குள்ள போனதுனாலதான் நாடகம் நடத்த முடியல வருமானத்துக்கு வழி இல்ல ஏண்டா அவங்க தலையா விடுங்க தம்பி அகரமுத்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மூணு வேலை சோத்த முடிசா பாக்குறோம் அதுக்கு முன்னால பசியும் பட்டினியுமா அடி வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்து மறந்துட்டியா நன்றி கட்டவனே அண்ணே அவர்தான் ஏதோ தெரியாம பேசிட்டாரு நீங்க ஏன் கோபப்படுறீங்க நான் கேட்டா ஏ அக்கோம் வருது நடந்தா தானே சொன்னாரு

ഓടമുണ്ട oh,